வணக்கம், welcome to Primss Vlog. இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணது எல்லாமே சென்னையில இருக்கும் பொழுது. இவ்வளவு நாள் என்ன பண்ண பிரியா அப்படிங்கிறலா, இது மட்டும் இல்லைங்க, நிறைய வீடியோ நான் ஷூட் பண்ணி எடிட் பண்ணாம இருக்கு. இந்த vlog ஏன் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த வீக்கெண்ட்ல ஜாலியா நிதானமா இந்த ஹெல்தியான ரெசிபிஸை நீங்க செய்து பார்க்கலாம். மேற்கொண்டு நல்ல என்டர்டைன்மெண்டாவும் இருக்கும் இந்த vlog அப்படின்னு நம்புறேன். வாங்கு இந்த வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம்.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
நான் ஆரம்பமே ரொம்ப சூப்பரா இருக்கேன். ஓகே, ஆரம்பிக்கலாம். வணக்கம் and welcome to Primss Vlog, everything is light. எல்லோரும் சுகமா இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு vlog-க்குள்ள போகலாம். இந்த vlog-க்குள்ள போகிறதுக்கு முன்னால இது வரைக்கும் Primss Vlog subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் தொடர்ந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நிறைய அந்த என்விரான்மெண்டல் சவுண்ட்லாம் இருக்கும், வேற வழி கிடையாது. ஏன்னா என்னுடைய வீடு வந்து மெயின் ரோட்ல இருக்கு. ஸோ ஆல் பஸ்ஸஸ், லாரிஸ் எல்லாம் நிறைய வந்து போயிட்டு தான் இருக்கும், வேற வழி கிடையாது.
ஆஹா.
பார்த்து தான் ஆகணும்.
ஐயோ,
என்னென்னலாம் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருக்கேன், ப்ரீ ப்ரிப்பரேஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சமையலுக்குள்ளே குதிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்காய் நாள் அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்காயும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டு சாம்பார் பண்ண போகிறேன். இது வந்து நெல்லிக்காய், அட்லீஸ்ட் ஒரு நெல்லிக்காய் டெய்லி குழந்தைகளுக்கு இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக எய்தர் பச்சடியாக பண்ணலாம், துருவிட்டோ இல்லை அதை வேக வச்சு கொடுக்கலாம். பச்சையாகவே சாப்பிட்டானா துண்டம் பண்ணி கூட அதை கொடுக்கலாம், ரொம்ப ஆரோக்கியமானது. அண்ட் முருங்கை இலை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஹீமோக்ளோபின் லெவல் வந்து குறையாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கீரைகள் ஏதாவது ஒன்று டெய்லி சேர்த்துருங்க. இன்றைக்கி முருங்கை கீரை. ஐயோ என் குழந்தைய சாப்பிடாது அப்படின்னா சூப் பண்ணி சாப்பிடுங்க. இல்லைன்னா இந்த தோசை இட்லிலெல்லாம் இதை அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படி சேர்த்துருங்க. இந்த மாதிரி நிறையா வழி இருக்குது குழந்தையில ஏமாத்துறதுக்கு. வாழைத்தண்டு நறுக்கி வச்சுருக்கேன், மோர் கூட்டு பண்ண போகிறேன். அடுத்தது கர்நாடகா ஸ்டைலில் கொசம்பள்ளி பண்ணலான்ட்டு இது பயத்தம்பருப்பை ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதோட ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் தானே சேர்த்து பண்ணுவோம். அதுக்காக வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒரு அரை தக்காளி, குக்கும்பர் ஒன்று, கேரட் ஒன்று துருவி வச்சுருக்கேன். அண்ட் இதை தாளித்து கொட்டி பண்ண வேண்டியதான், பண்ணும்போது காட்டுறேன். இப்போ அரிசி களைஞ்சுன்னு இருக்கேன். ரைஸை வச்சுட்டு அப்புறமா வந்து சந்திக்கிறேன். குக்கர் வச்சு வெயிட்டே போட்டு அடுத்து என்ன பண்ணுறது பார்ப்போம்.
மெயின் மேஜர் சமையலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நெல்லிக்காயை வேக போட்டு எடுத்துட்டோம், அதை தனியா வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். ஸோ அதை தான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சோண்டு உப்பை போட்டு அதை வேக வச்சு தனியா எடுத்து வச்சிடலாம்.
இன்னைக்கு இங்கே வேலை மும்முரமாக நடக்கும்போது என்ன சைடு வேலை நீ பார்க்க போற அப்படின்னு கேட்குறவாளுக்கு இந்த தேங்காவை உடைச்சு துருவணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை பிடிக்காம இருக்கும்ல, அந்த மாதிரி எனக்கு இந்த தேங்காவை உடைச்சு துருவுறதுங்கிறதும் பிடிக்காத வேலை.
ஆஹா.
உங்களுக்கு என்னென்ன வேலை பிடிக்காது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஏன் இது பிடிக்காது அப்படின்னா, ஸ்கூல் டேஸ்லேருந்தே எங்கள் பாட்டி வேற எந்த வேலையும் கொடுக்க மாட்டான். இந்த மாதிரி ஒரு 2 தேங்காவை கொடுத்து துருவடின்றுவா. துருவி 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 இதை பார்த்தாலே எனக்கு ஒரு கோவம் வரும். நானும் வேற யாராவது ஆள் கிடைப்பாளான்னு பார்த்துட்டே இருப்பேன்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
சரி வாங்க உடைச்சு ஒரு கை பார்ப்போம்.
வெற்றி. ஃபஸ்ட்டு எப்பயுமே இளநியை வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு தான் தேங்காவை பண்ணணும். அடுத்து துருவிட்டு வரேன். துருவிட்டேன். வாங்க, சமையல் பாதியில் நிற்கிறது. வாழைத்தண்டை நம்ம வேக வச்சிடலாம். இதுவும் நீர்க்காய் தான். ஸோ அளவாக தண்ணி விட்டால் போதும். அப்படி தண்ணி ஜாஸ்தியாக போச்சுன்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி விடும்பொழுது கொஞ்சோண்டு அரிசியை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கான உப்பு இது ரொம்ப தாங்காது, கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறமா தேவைன்னா போட்டுக்கலாம். ஸோ போட்ட நெல்லிக்காய் நல்லா வெந்துடுத்தோம். இதை நம்ம எடுத்துடலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாம்பார்லேயோ இல்லை ரசத்துலேயோ நம்ம கொட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த கோசமல்லிக்காக தாளிப்பை ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் அசம்பிள் பண்ணுறது தானே நம்மளோட ஈஸியான வேலை. கோசமல்லிக்கு நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு தெரியல, தப்பாக பண்ணினேன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், திருத்திக்கிறேன். எப்பயுமே எண்ணெயை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க, அது போதும். ஸோ ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. எனக்கு ஜீரகம் பிடிக்கும், அது நல்லதும் கூட. அதனால் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். கேஸை ஆஃப் பண்ணிட்டேன் நான். 2 கருவேப்பிலை அந்த சூட்டில் இருந்தால் போதும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி. கோசம்பல்லிக்கான தாளிப்பு ரெடி. ஸோ கோசம்பல்லி அசம்பிளிங் பார்ட் ஃபஸ்ட்டு வந்து பயத்தம்பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம போட்டுக்கலாம். தென் வரிசையாக வெஜிடபிள் சேர்த்துற வேண்டிதான். வெங்காயம், தக்காளி, cucumber, carrot, pinch of salt, ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி. ஸோ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் முதல்ல. அடுத்து இதில் நம்ம தாளித்து கொட்டியிருந்தோம் இல்லையா, அந்த இதையும் சேர்த்துடலாம். இந்த பெருங்காயத்தோட வாசனை கம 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 கமன்னு இருக்குது. கொத்தமல்லி தழையை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி வச்சிடலாம். பயத்தம்பருப்பு ஆல் வெஜிடபிள் கோசம்பள்ளி தயார். ஸோ முருங்கைக்கீரையில் கொஞ்சம் இந்த மாதிரி காம்பு காம்பாக இருக்குது. இந்த காம்பெல்லாம் கொஞ்சம் எடுத்தோம், எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சத்தை ரிமூவ் பண்ணலாம்.
வாழைத்தண்டு 2 விசில் விட்டாச்சு, கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். அது ப்ரெஷர் அடங்குறதுக்குள்ள இப்போ ஒரு ஆல் பர்பஸ் பொடி ஒண்ணு சொல்லி தர போறேன். இது சாலட் ட்ரெஸ்ஸிங் யூஸ் பண்ணலாம், சாம்பாருக்கு, வெண்டைக்காய் கறி, கீரை இதெல்லாம் வதக்கும் போது இதை போட்டா சூப்பர் டேஸ்டோட இருக்கும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் சேர்க்காம பண்றதுனால ஃப்ரிட்ஜ்ல வச்சு கூட இதை 2 வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கார்லிக் விரும்புறவங்க சேர்த்துக்கோங்க, நான் இப்ப சேர்க்காம தான் சொல்லி தரப்போறேன். இப்ப ஒரு கடாயில ஆயில நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி வேற சேர்த்துக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு 10 காஞ்ச மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கேஸ ஸ்லோல வச்சு கொஞ்சம் நிதானமா வதக்க வேண்டிய பொடி இது. எல்லாம் மொத்தாப்புல சேர்ந்து அது மெதுவா வதங்கி வந்தா ஃபர்ஸ்ட் கிளாஸான சுவையோட இருக்கும். இப்போ 2 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைய சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா வதங்கி வரணும். இப்போ கேஸை நான் ஆஃப் பண்ணிட்டேன். எல்லாம் ஒத்தாப்புல வதங்கி வந்தாச்சு, முறு முறு முறுன்னு இருக்கு.
இந்த சூட்டுலயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கலந்து விடலாம். அவ்வளவுதாங்க. இது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி மிக்சி ஜார்ல குறகுறப்பா அரைச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆல் பர்பஸ் பொடி ரெடி. இது எதுக்கு நான் இன்னைக்கு பண்ணினேன் அப்படின்னா, நம்ம முருங்கைக்கீரை பண்ண போறோம் இல்லையா, வதக்கி தான் செய்ய போறோம். அதுக்கு மேல தூவுறதுக்கு, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு வச்சு என்னென்னலாம் காய் பண்றோமோ அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் கடாயை அடுப்புல போட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் வாசனைக்கு 10 கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்க்கிறேன். எனக்கு இந்த வாசமும் பிடிக்கும். அதுவும் நல்லா வறுத்து வந்தோம்னா ஃப்ரெஷ்ஷா நல்லா அலம்பி சுத்தம் செஞ்ச முருங்கைக்கீரைய ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்து, இப்போ இது நிறைய போட்ட மாதிரி இருக்கும், ஆனா வதங்கி வந்தா டக்குன்னு பாதி அளவுக்கு ஆயிடும் அது. இப்ப தேவையான உப்பையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். இப்ப பாருங்க நம்ம எவ்வளவு போட்டோம், அப்படியே சுருங்கி வந்துருது வதங்க வதங்க. இப்ப கீரை வேகிறதுக்கு ஒரு 2 கை அளவு தண்ணியை தெளிச்சு கேஸை சிம்ல வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வேக விடலாம்.
இப்போ நம்ம மோர் கூட்டுக்கான அரைச்சி விடுறது தான் அரைச்சி விட போகிறேன். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். என்னென்ன தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா, ஜீரகம், தயிர். கொஞ்சம் தண்ணியாக ஜாஸ்தி ஆகிடும். எப்படி இருந்தாலுமே வந்து நம்மளுடைய காய் வந்து வாழைத்தண்டுங்கிறதுனால நீர் கொஞ்சம் நிறையா விட்டுக்கும். ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவும் போட்டுருக்கேன். இதை தான் அரைச்சி எடுத்துன்னு வர போகிறேன். அதுக்கு முன்னால் தண்ணி போத்தது போருமா, எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நடுவில் செக் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும். திருப்பி மூடி வச்சிடலாம். ஸோ அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இந்த கீரையை அந்த அடுப்பில் மாற்றிட்டு இந்த கூட்டை இந்த சைடில் மாற்ற போகிறேன். இப்போது டமால் ஆஹா ஃபஸ்ட் கிளாஸாக வெந்திருக்கு. வந்து நம்ம அரைச்சி விட்டதை இப்போ சேர்த்துற வேண்டியதான். நெல்லிக்காய் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை தான் லைட்டாக அப்படி விட்டு கலக்கி அதில் சேர்ப்போம். ஸோ இந்த பக்கம் இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். கொதி விட்டு அரிசி மாவு போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அது சரியாக போயிடும். ஒரே ஜிம்னாஸ்டிக் வேலையாக இருக்குது.
ஆஹா.
சாம்பாருக்கு புளியை கரைச்சிட்டு மோர் கூட்டு கொஞ்சம் ஏய் என்ன பாரு அப்படிங்கிறது பார்த்து விட்டேன். நல்லா கெட்டியாகிட்டே வருது. ஸோ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கூட்டுக்கான தாளிப்பை பார்த்துட்டு முருங்கைக்காய் சாம்பார் தானே பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தான் மோர் கூட்டு வந்து நம்ம தாளித்து கொட்டினா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சிடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் ஜீரகம், கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து. ஸோ மோர் கூட்டில் சேர்த்துடலாம். கூட்டு அப்படின்னோடனே என்ன பண்ணணும், அப்படி சக்குன்னு சொன்ன மாதிரி உக்காந்துக்கணும். இதோ வந்துட்டேன் அப்படின்னு அடுத்த காய்கறி கிட்ட ஓடக்கூடாது.
ஆஹா.
ஸோ மோர் கூட்டு ரெடி.
அடுத்து வந்து முருங்கைக்கீரை வச்சுருந்தோம் இல்லையா, அது பாருங்கள் நல்லா வெந்துடுத்து. கொத்தமல்லி வேறு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு அந்த பொடியை அப்படி மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்க. தேவாமிர்தமாக இருக்கும். முருங்கைக்கீரைன்னா ஓடுற குழந்தைகள் கூட இதை கூட ஒரு கிண்ணம் அப்படின்னு சொல்லி சாப்பிடும். மேலே துருவினா தேங்காவையும் போட்டுறேன். ஆஹா ஆஹா, வாசனை கம கம கமன்னு வருது. கேஸை நான் ஆஃப் பண்ணிட்டேன். முருங்கைக்கீரை தேங்காய் போட்ட கறியும் சூப்பராக ரெடி ஆகிடுது.
அடுத்து புளிய கரைச்சு முருங்கைக்காய் சாம்பார் பண்ண வேண்டியதான். சாம்பாரை நானு டீட்டெயில்டா காட்டல, ஏன்னா நம்மளுடைய சேனல் பிளேலிஸ்ட்ல சாம்பார் வகைகள், குழம்பு வகைகள் அப்படின்ட்டு பிட்ல அரைச்சு விட்ட சாம்பார், வெறும் பொடி போட்ட சாம்பார், சாம்பார் பொடி போட்ட சாம்பார், ரசம் வாங்கி, மோர் குழம்பு, வெத்த குழம்பு, இப்படி ரக வாரியா குழம்புகள் இருக்கு. நீங்க விசிட் பண்ணி பாருங்க. அதனாலதான் இதை விழா வாரியா காட்டாம சுருக்கமா காட்டிட்டேன்.
சமையல் ஃபுல்லாக முடிஞ்செடுத்து ஒட்டுக்கா ஒரு பார்வை பார்த்துடலாமா? நைவேத்தியம் ஆயிடுத்தான்னு கேட்குறலா, ஆயிடுத்தோ, வாங்கோ பார்த்துடலாம். ஆஹா, கண்ணுக்கு குளிர்ச்சியாக எத்தனை பதார்த்தங்கள், அதுவும் எல்லாமே Healthy. இங்கேருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு வந்து பயத்தம்பருப்பு போட்டு கோசம்பல்லி, கேரட்டு, வெங்காயம், குக்கும்பர் எல்லாம் போட்டு ஃபஸ்ட் கிளாஸாக ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் போட்டு கலர்ஃபுல்லான ஒரு சாலட். இது வந்து வாழைத்தண்டு மோர்க்கூட்டு. இந்த கன்சிஸ்டன்சி பாருங்க, அப்படி விழணும். அடுத்து இது முருங்கைக்கீரை அப்படியே தேங்காய் போட்ட கறி மாதிரி. அதுக்கு மேலே நம்ம மிளகாப்பொடி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக ஸ்பெஷலாக பண்ணினோம். அதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். இங்கே கம கமன்னு முருங்கைக்காய் மேலே மிதக்க சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார். மூணே மூணு நெல்லிக்காவை நான் வேக வச்சு வச்சுருக்கேன் லைட்டாக உப்பு போட்டு. அண்ட் இது களத்துக்கான பருப்பு, அன்னம். சூப்பரான ஒரு ஃபஸ்ட் கிளாஸான Healthy சமையல் ரெடி. வாங்கோ சாப்பிட்லாம்.
இன்னைக்கு பல சத்தான ஆகாரங்களை உங்களோட பேசிண்டே ஜாலியா சமைச்சதுல எனக்கும் சந்தோஷம். நீங்களும் பல விஷயங்களை கத்துட்டு இருப்பேன் அப்படின்னு நம்புறேன். அந்த ஆல் பர்பஸ் பொடியை மறக்கவே மறக்காதீங்க. செம்ம சூப்பரா இருக்கும். நிறைய பதார்த்தத்துக்கு அது சுவையூட்டியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நாங்க தட்டுல எல்லாம் பரிமாறி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் இந்நேரத்துக்கு சாப்பிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Priya Ramkumar signing off. Stay safe, stay healthy. Thanks for watching. Bye bye.